யாழ்ப்பாணம் நெடுந்தீவை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு மூன்றாம் வட்டாரம், Canada ஹெமில்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி பாலசுந்தரம் அவர்கள் மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகனும், நவரத்னம் பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், புவனேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், முகுந்தன், சயந்தன், சயந்திகா, ஆதித்தன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஸ்மைலி, சகிலா, விழங்கதன், டெபிரா ஆகியோரின் அன்பு மாமனாரும், ஷாயிலசான், லவ்ஷியா, சால்வன், சாண்டோன், ரேயா, நேத்தன் ஆகியோரின் அன்பு பேரனும், காலம் சென்றவர்களான வேலாயுத பிள்ளை, சிவக்கொழுந்து, குமாரசிங்கம், சோமசுந்தரம், கனகரத்னம் மற்றும் சின்னம்மா, யோகமலர் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான மகேஸ்வரி, வீரசிங்கம், பரமேஸ்வரி, முருகேசர், நாகேசர் மற்றும் சோ பரமேஸ்வரி, செல்வராணி, காலம் சென்றவர்களான பரமானந்தம், தியாகராஜா, பாலசுப்ரமணியம், சரவணமுத்து, வரதராசா, பன்னீர்செல்வம் மற்றும் திருநாவுக்கரசு, சச்சிதானந்தம், குலேந்திரன், திருக்குமாரன் சிவா, நவமணி, கேசவராணி, புஷ்பராணி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான யோகம்மா, பாலசுப்ரமணியம், குணரட்னம், சிஓ புவனேஸ்வரி மற்றும் ராசலட்சுமி, சொர்ணலட்சுமி, பரஞ்சோதியம்மா, கௌரவ கௌரி, கனக சபாபதி, வசந்தி, கமலராணி, சாந்திவதி, ஆதிரை ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.